Hi friends, welcome to NadhiReva Lifestylz. இப்போ நம்ம கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். நாங்கள் இப்போ கேட்ஃபிஷ் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ அதை வச்சு நம்ம மீன் குழம்பு செய்யலாம். இப்போ இந்த மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு வச்சுருக்கேன், இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஒரு நாலு கருவேப்பிலை போடுறேன். சிறு வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு சிறு வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட். ஒரு பூண்டு உரிச்சி இதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி முழு பூண்டானா கூட முழு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. ஒன்றரை தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே மீனில் மஞ்சத்தூள் போட்டதுனால கொஞ்சம் கால் ஸ்பூன் இருந்தால் போதும். ஒரு கப் குழம்பு பொடி வச்சிருக்கேன். இது ரெண்டு ஸ்பூனுக்கான குழம்பு பொடி. எப்படி குழம்பு பொடி செய்யணுன்றதை அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறோம், அதை நீங்கள் பாருங்க. இதை போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. இது வத்த குழம்புக்கு, மீன் குழம்புக்கு, எந்த புளி குழம்புக்கு, எந்த குழம்புக்கு வேணால் இந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டு ஸ்பூன் குழம்பு பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஒரு கப் புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். புளி தண்ணி நல்லா திக்கா இருக்கணும், தண்ணியா இருக்கக்கூடாது. ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் வேணா தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேங்காவை சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ இந்த அரை மூடி தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு தண்ணியை ஊற்றிட்ட உடனே நல்லா கொதிக்கணும். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஒரு கால் உப்பு வந்து மீனில் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொதிச்ச உடனே தான் நம்ம மீனே போடணும் நம்ம. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. நல்லா கொதி வந்தோடனே நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை ஆட் பண்ணிடலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. குழம்பு கொஞ்சம் திக்காவும் ஆயிருக்கு. இந்த டைம்ல கேட்ஃபிஷ் வச்சிருக்கோம். இந்த கேட்ஃபிஷை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு லெமன், சால்ட்டு, டர்மரிக் இதை போட்டு மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம். இது இப்போ நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அந்த மீனோட ஸ்மெல் வராது. இப்போ இந்த மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை போட்ட உடனே இதுக்கப்புறம் நம்ம கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, குழம்பையும் கலரக்கூடாது. வேணா மண் சட்டியை மட்டும் நம்ம சுற்றி விட்டுக்கலாம். இப்போ இது லைட்டாக இந்த மீனை மட்டும் முழுகிற அளவுக்கு பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் திரும்ப நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம், அந்த மீன் வேகிற அளவுக்கு. அதே மாதிரி நம்ம மீனை போட்ட உடனே ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடிக்கடிக்கு இந்த சட்டியை மட்டும் ஆட்டி விட்டால் போதும், கரண்டி யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம மீன் குழம்பு முடிஞ்சிடுச்சான்னு பார்க்கலாம்.
நல்லா எண்ணெய் திரண்டு மேலே வந்திருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. மீனும் பாயில் ஆயிடுச்சு. இப்போ நாலு கருவேப்பிலையை மேலே தூவிட்டு இறக்கிடலாம். நம்மளுடைய கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு முடிஞ்சிடுச்சு. பாருங்க, பார்க்கவே எண்ணெயோடு நம்ம நல்லா இருக்கு பாருங்க. இது ஒயிட் ரைஸ் போட்டு சாப்பிடும் போது செம்ம டேஸ்டா இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.